ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரை கிலோவில் மட்டன் பிரியாணி குக்கரில் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நார்மலாகவே நீங்கள் வந்துட்டு பிரியாணி குக்கரில் செய்யும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் ஃபேஸ் பண்ணுற ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அந்த கேக் பீஸ் மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுக்க வேண்டியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி கம்மியாக போட்டு செய்யும்போது அடியில் ஃபுல்லாக வந்துட்டு அடிப்பிடிச்சிரும். பட் இந்த மெத்தட் நான் சொல்கிற இந்த மெத்தடில் நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அடியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சோறு கூட பார்த்தீங்கன்னா ஒட்டாது, அடி பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி பர்ஃபெக்டாக குக்கர்லேயே பார்த்தீங்கன்னா தம்முக்கு விட்டு எப்படி பிரியாணி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குக்கர் குக்கரில் நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கணும். அரை கிலோ கறி அரை கிலோ ரைஸ் பிடிக்கிற மாதிரி குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்துட்டு அரை கிலோ அரிசிக்கு நூறு எம்எல் எண்ணெய். உங்களுக்கு அளவு தெரியல அப்படின்னா இந்த இரநூத்தி ஐம்பது எம்எல், அதாவது கால் கிலோ அரிசி பிடிக்கிற மாதிரி டம்ளர் இருந்துச்சுன்னா அதில் பாதி டம்ளர் எண்ணெய் வந்துட்டு ஊற்றிடுங்க. அப்போ உங்களுக்கு அளவு வந்து ஞாபகம் வச்சுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு துண்டு பட்டையை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ரெண்டு வெங்காயம், குட்டி குட்டி சைஸில் இருந்துச்சுன்னா மூணு பெரிய வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, இது வந்துட்டு நல்ல கலர் மாறி வர வரைக்கும் நம்ம வதங்க விடணும். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு கலர் மாறி வரும்போது புதினா நல்லா கழுவிட்டு கையில் அள்ளி இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க அரை கிலோக்கு. அடுத்ததாக ஸ்பூனில் ரெண்டரை ஸ்பூன் நல்லா அள்ளி பாருங்கள், இந்த மாதிரி அள்ளி எடுத்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கலரிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூளை கூட சேர்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி மல்லித்தூளையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பவுடர் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்குங்க. நீங்கள் இதை ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பிரியாணியோட அந்த ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்பவே ரிச்சாக இருக்கும். நிறைய ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணி தான் பிரியாணி செய்வாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக அந்த ஒரு நல்ல அந்த ஒரு ஃப்ளேவரும் ஸ்மெல்லோடு இருக்கும் பிரியாணி. இப்போ இது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நூறு கிராம் பட்டை, ஐம்பது கிராம் ஏலக்காய், ஐம்பது கிராம் கிராம்பு, இதை மூணுத்தையும் வந்துட்டு அரைச்சி பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைங்க எனக்கு இப்போதைக்கு மட்டும் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், அஞ்சு துண்டு பட்டை எடுத்துக்கோங்க. அதை அப்படியே நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா அரைப்படாது. ஸோ வந்துட்டு ஒரு பாதி வெங்காயத்தை அது கூட கட் பண்ணி போட்டுட்டு நல்லா மையாக அரைச்சிட்டு இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ உங்களுடைய அந்த பிரியாணியோட அந்த ஃப்ளேவரே பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா கம கம கமன்னு பக்கத்து வீட்டில் இருக்கவங்களுக்குலாம் பசி எடுக்கிற மாதிரி ஒரு ஸ்மெல்லை கொடுக்கும். அடுத்ததாக நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து மூணு தக்காளியை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா கொல கொலன்னு குழஞ்சதுக்கப்புறமா அரை கிலோ மட்டனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன் பீசஸை ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு நாலு பச்சை மிளகாவை ஆட் பண்ணுறேன். நான் ஆட் பண்ணியிருக்க இந்த பச்சை மிளகாவும் மிளகாத்தூளும் பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான காரம் கொடுக்கும். உங்களுக்கு அதிகமாக காரம் வேணும்னா இன்னொரு ரெண்டு மிளகாவை கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மல்லித்தலை கட் பண்ணிவிட்டு கையில் அள்ளி அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரைக்கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பாதி லெமன் ஜூஸு அதையும் இதில் புழிஞ்சு விட்டுருங்க. இப்போது இது எல்லாத்தையுமே சேர்த்து விட்டு நல்லா கலந்துடலாம். கலந்ததுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் உப்பு, நான் பார்த்தீங்கன்னா பொடி உப்பு ஆட் பண்ணுறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ரொம்ப அள்ளி இல்லை, நார்மலாக அள்ளி எடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்ததுக்கப்புறமா குக்கர் மூடி போட்டு ரொம்ப ஹை ஃப்ளேமில் இல்லாமல் நார்மல் ஃப்ளேமில் நாலு விசில் விட்டுட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் விசில் எடுத்து விட்டுட்டு நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு மட்டன் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா புல்லட் ரைஸ் எடுத்திருக்கேன். அடுப்பில் பாத்திரத்தை வச்சோடனே நான் வந்துட்டு அரிசியை தண்ணியில் போட்டுட்டேன். ஸோ வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரத்தில் அரிசி அளந்துட்டு ஒன்றுக்கு ஒன்றரை அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா எனக்கு ரெண்டு டம்ளர், பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி இருந்தது. ஸோ வந்துட்டு நான் மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த தண்ணி வந்து கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம பார்த்திங்கன்னா கறி கூட ரெண்டு ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணியிருந்தோம். இப்போ தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த உப்பே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இல்லை இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு உப்பு தூக்கலாக வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு இந்த மாதிரி கொதி வந்ததும் அரிசி ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி நம்ம தண்ணியில் ஊற வச்சு வச்சுருப்போம். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா அப்படியே கையில் அள்ளி நீங்கள் போடுவீங்க அந்த தண்ணியிலேருந்து. அப்படி போடும்போது கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிசியில் தண்ணியோட அளவு அதிகமாயிரும். ஸோ வந்துட்டு ஏதாவது ஒரு ஜல்லடை வச்சு நீங்கள் அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிடணும். அந்த அரிசியில் இருக்க தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு தான் நீங்கள் ரைஸை வந்து இதில் ஆட் பண்ணணும். பாருங்கள், இந்த மாதிரி ஜல்லடையில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாக வந்து வத்திரும். அதுக்கப்புறம் நீங்கள் ரைஸை இதில் ஆட் பண்ணி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு இந்த தண்ணி வந்து வத்துற வரைக்கும் நம்ம நார்மல் ஃப்ளேமில் அப்படியே நம்ம இந்த அரிசியை வேக விடலாம். உங்களுக்கு நார்மலாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் அரிசி ஆட் பண்ணி கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா தண்ணி வற்ற ஆரம்பிச்சிடும். இந்த பிரியாணி அரிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வத்திரும். ஸோ நீங்கள் பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும். இப்போவே பாருங்கள், நம்ம ஆட் பண்ணதுமே அந்த தண்ணி எந்த அளவுக்கு வத்தி இருக்குன்னு இப்போ பார்த்துக்கோங்க. இந்த ஒரு பதம் பாருங்கள், இந்த பதம் இப்போ நான் கரண்டி வச்சு கீழேருந்து ஒரு கிளறு கிளறுனதுமே பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லாத மாதிரி நமக்கு ஆயிரும். பாருங்கள், ஃபுல்லாக அரிசி தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த ஒரு பதம் வந்ததுமே நம்ம நல்லா ஒரு பக் எல்லா பக்கத்துலேருந்து ஒரு தடவை கிளறிடணும். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த மசாலா கறி எல்லாமே வந்துட்டு நமக்கு ஒன்றா சேர்ந்துரும். இதுவே நீங்கள் குக்கரில் செய்யும்போது என்ன ஆகும்னா மசாலா ஒரு சைடில் இருக்கும், அரிசி பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணால் கரெக்டாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது அது ஃபுல்லாக ஒன்றா ஈவனாக வந்துட்டு மிக்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி போட்டு விட்டு என்ன பண்ணணுன்னா அடியில் ஒரு தவா வச்சுருங்க. தவா வச்சுட்டு உங்கள் அடுப்பில் மூணு அடுப்பு இருந்துச்சுன்னா அதில் சின்னதாக எரியும் இல்லையா, ஃப்ளேம் கம்மியாக எரியும் இல்லையா, அந்த அடுப்பில் தவா வச்சு அதுக்கு மேலே இந்த குக்கரை வச்சுட்டு லோ ஃப்ளேமில் பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே விட்டுருங்க. கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் கழிஞ்சதுக்கப்புறமா நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு நடுவில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்ற அந்த ஒரு அவசியமே இருக்காது. அந்த ஃபுல் லோ ஃப்ளேமில் அந்த ஆவிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரைஸ் ஃபுல்லாக நல்லா கரெக்டாக ஈவனாக வெந்திருக்கும். நீங்கள் எப்போவுமே மேலே இருக்கிற அந்த அரிசியை வச்சு நீங்கள் ஜட்ஜ் பண்ணவே கூடாது. இப்போ நம்ம கரண்டியை வச்சு கிளறணும்னு வைங்களே, சீரியஸாக வந்துட்டு உங்களுக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஆசையாக இருக்கும். அந்த அரிசி பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக பாருங்கள். இதுவே நீங்கள் வேறு மாதிரி சமைக்கும்போது நார்மலாக எப்பவும் சமைக்கிற மாதிரி சமைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வராது, கேக் மாதிரி ஆயிரும். இப்போ பாருங்கள் உதிரி உதிரியாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குக்கருடைய ஓரத்துலையோ இல்லை அடியிலையோ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு பருக்க அரிசி கூட பார்த்தீங்கன்னா ஒட்டி இருக்காது. ஸோ வந்துட்டு நல்லா உதிரி உதிரியாக நல்லா வெந்து, அது மட்டும் இல்லாமல் அடிப்பிடிக்காத மாதிரி பிரியாணி பார்த்தீங்கன்னா குக்கர்லேயே ரெடி ஆயிடுச்சு. இதே ஒரு அளவு வச்சு நீங்கள் வந்துட்டு ஒரு கிலோக்கும் பண்ணலாம். அது அப்படியே டபுளாக போட்டு ஒரு கிலோக்கும் நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் குக்கரில் அரை கிலோ மட்டன் பிரியாணி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.